Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் கடற்பகுதிகளில் அதிகரிக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு, தீவிர கண்காணிப்பில் புலனாய்வாளர்கள். தமிழ் கட்சிகளின் கூட்டு பயணம் குறித்து கட்சியே முடிவெடுக்கும் சுமந்திரன் அறிவிப்பு. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி பலவீனமடைந்துள்ளது, கவலை வெளியிடும் ரணில். ஐக்கிய மக்கள் சக்தி மறுசீரமைக்கப்படும், துஷார இந்துனில் தகவல். இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநருக்கு அமெரிக்காவில் சிறப்பு விருது, சிறந்த தலைமைத்துவத்திற்கு பாராட்டு. வர்த்தக ஒப்பந்தம் செய்யாவிட்டால் 155% வரி, சீன தலைவருக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாண குடாநாட்டின் கடல் பகுதியில் கடற்படை கண்காணிப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக Sri lanka பாதுகாப்பு அமைச்சின் பிரதானி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் யாழ்குடா நாட்டு கடல் மார்க்கத்தை அதிகம் பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்படும் நிலையில் குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
யாழ் கடல் மார்க்கத்திலேயே ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் தப்பிச் செல்கின்றனர். அத்தோடு சிலாபம், தெவிந்துர கடல் பகுதிகளிலும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகள் நடைபெறுவதாகவும் அதற்காக அதிக வாய்ப்புகள் இருப்பதற்கான புலனாய்வு தகவல்களை அடுத்தே இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக Sri lanka பாதுகாப்பு அமைச்சின் பிரதானி ஒருவர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் கஞ்சிப்பானை இம்ரான் யாழ் கடல் வழியாகவே இந்தியா தப்பிச் சென்றார். அண்மையில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தியும் ஜே.கே. பாய் என்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவரே கடற்றொழில் படகின் மூலம் இந்தியாவிற்கு சென்றனர். தென்பகுதி கடற்பகுதியில் அலைகளின் வேகம் குறைவானதாக காணப்படுவதால் சர்வதேச கடலில் இலங்கைக்கு வரும் போதைப் பொருட்களை சிறிய கடற்றொழில் படகுகளின் மூலம் கரைக்கு கொண்டு வருவது இலகுவானதாக இருப்பதால் தென்கடல் பகுதி போதைப்பொருள் கடத்தலுக்கு உகந்ததாக கருதப்படுகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் தென்பகுதி அரசியல்வாதிகள் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் காரணம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துவதற்கு அரசுக்கு எவ்வாறு அழுத்தம் கொடுப்பது என்பது பற்றி ஆராய்வதற்காக தமிழ் தரப்புகளால் ஏற்பாடு செய்யப்படும் சந்திப்புகளில் பங்கேற்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் ஒன்றிணைந்து பயணிப்பது குறித்து கலந்துரையாடும் நோக்கிலான சந்திப்பு எனில் அதில் பங்கேற்பது குறித்து கட்சியே தீர்மானிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நீண்ட காலமாக நடத்தப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வரும் மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியும் அதற்குரிய நடவடிக்கைகள் குறித்து ஆராயும் நோக்கிலும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பு கடந்த புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் பங்கேற்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அந்த கட்சியின் சார்பில் எவரும் பங்கேற்றிருக்கவில்லை. அதனை அடுத்து தனிப்பட்ட சில விடயங்களால் தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை எனவும் இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் நடத்தப்படும் சந்திப்புகளில் தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகள் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் அந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்கான காரணம் குறித்து சுமந்திரனிடம் வினவிய போது அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது எனவும் இருப்பினும் அன்றைய தினம் கொழும்பில் இருக்க வேண்டியதன் காரணத்தினால் அதில் பங்கேற்க முடியவில்லை எனவும் பதிலளித்துள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி பலவீனமாகவே உள்ளது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் தற்போதைய மற்றும் எதிர்கால அரசியல் போக்கு குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினரான வருண ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் ராணுவ தளபதி மகேஷ் சேனநாயக்க உள்ளிட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே ரணில் விக்ரமசிங்க Sri Lanka எதிர்க்கட்சியின் பலவீனம் குறித்து இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக நாட்டிற்கு எதிர்க்கட்சியின் செயல்திறன் மிகவும் முக்கியமானது எனவும், ஆனால் எதிர்காலத்தில் கட்சி அரசியல் தோல்வியடைந்து தனி நபர்களை சுற்றியே அரசியல் தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் எதிர்க்கட்சியின் செயற்பாடுகள் மிகவும் முக்கியம் என்பதை உணர வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இன்று எதிர்க்கட்சி பலவீனமாக உள்ளது எனவும் எதிர்க்கட்சியாக பரந்துபட்டு செயற்படாமல் சில நபர்கள் மட்டுமே எதிர்க்கட்சியாக செயற்படுகின்றனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். உதாரணமாக சாமர சம்பத், தயாசிரி ஜெயசேகர போன்றவர்கள் உள்ளனர். உத்தேச பொது கூட்டணியின் தலைமைத்துவத்தை ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றது. உலகெங்கிலும் கட்சி கட்டமைப்புகளை விட தனிநபர்களின் ஆளுமை மற்றும் செல்வாக்கை சுற்றியே அரசியல் முடிவுகள் எடுக்கப்படும் ஒரு காலகட்டம் வரும் என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை பதவியில் மாற்றம் வரப்போவதில்லை எனவும் கட்சிக்குள் மறுசீரமைப்பு இடம்பெற்று வியூகம் மாற்றம் இடம்பெறும் என அந்த கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் துசாரா இந்துனில் தெரிவித்துள்ளார்.
இரு ஜனாதிபதி தேர்தல்கள் உட்பட 4 தேர்தல்களில் ஐக்கிய மக்கள் சக்தி தோல்வியை சந்தித்துள்ளது. ஆனால் தலைமைத்துவ பதவியில் மாற்றம் வேண்டுமென்ற கருத்தை சிலர் முன்வைத்து வரும் நிலையிலேயே துசார இந்துனில் இவ்வாறு கூறியுள்ளார். மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தயாராகி வருகின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எந்த முறையில் தேர்தல் நடைபெறும் என்பது தொடர்பான தகவல் வெளியான பின்னரே பிரச்சார வியூகம் வகுக்கப்படும் எனவும் மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka பொதுஜன பெரமுன கட்சி கிராம மட்டங்களிலும் பலமடைந்து வருகின்றது என Sri Lanka பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட பின்னரே தேர்தலில் போட்டியிடும் விதம் பற்றி முடிவெடுக்கப்படும் எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்குரிய வேட்புமனு வழங்கும் போது வேட்பாளர்கள் தொடர்பில் காவல்துறை சான்றிதழ் ஒன்று பெறப்படும் என Sri Lanka பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இதன்போது போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்புடையவர்களா என்பது பற்றி ஆராயப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். குற்றவாளிகள் நாட்டை விட்டு தப்பியோடுவதற்கு கடவுச்சீட்டு செய்து கொடுக்கும் தரப்புகள் பற்றியும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார்.
பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய தரப்புகளே அரசியல் பழிவாங்கல் என்று விமர்சித்து வருகின்றன என்று Sri Lanka அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் சட்டம் தற்போது உரிய வகையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது என Sri Lanka அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். குற்றவாளிகள், பாதாள உலக குழுவினர், போதைப்பொருள் வியாபாரிகள் ஆகியோரை கைது செய்த பின்னர் அவர்கள் வழங்கும் தகவல்களின் அடிப்படையிலேயே கைதுகள் இடம்பெறுகின்றன எனவும் குறிப்பிட்டுள்ளார். இது அரசியல் பழிவாங்கல் என கூறி சட்டம் நடைமுறைப்படுத்துவதை தடுக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவருக்கும் அநீதி இழைக்கப்படவில்லை எனவும் சட்டத்தின் பிரகாரமே நடவடிக்கை இடம்பெறுகின்றது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதாள உலக குழுக்களை அண்டியிருந்த தரப்புகள் தான் தற்போது அஞ்சுகின்றன எனவும் காவல்துறையினருக்கு தேவையான வளங்களையே அரசு வழங்கி வருகின்றது எனவும் அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டின் சிறந்த வங்கியாளருக்கான விருது வழங்கும் விழாவில் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவுக்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டுள்ளது.
குளோபல் ஃபைனான்ஸ் சஞ்சிகையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற குறித்த விழாவில் நந்தலால் வீரசிங்கவிற்கு ஏத்திர விருது வழங்கப்பட்டுள்ளது. ஆய்வு ரீதியான நிதி கொள்கை, தூர திருஷ்டியான பொருளாதார நோக்கு, சர்வதேச சவால்களுக்கு மத்தியில் மத்திய வங்கி வழங்கிய சிறந்த தலைமைத்துவம் என்பவற்றிற்காக அவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது.
குறித்த விருது வழங்கும் விழாவுக்காக அமெரிக்கா சென்றிருந்த சந்தர்ப்பத்தில் உலக வங்கியின் தலைவர், சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மற்றும் அமெரிக்க ராஜாங்க திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலருடனும் நந்தலால் வீரசிங்க சந்திப்புகளையும் கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டிருந்ததாக மத்திய வங்கியின் செய்திக்குறிப்பு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழ் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் வடமாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகள் இன்றைய தினம் வழமை போல இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் உள்ள அனைத்து தமிழ் மொழி பாடசாலைகளுக்கும் விசேட விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட மாகாண ஆளுநர்கள் இந்த விடுமுறை தினத்தை அறிவித்துள்ளனர். இந்த விடுமுறைக்கான கல்வி நடவடிக்கைகளை எதிர்வரும் சனிக்கிழமை நடத்துமாறும் பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் வடக்கு மாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகள் இன்றைய தினம் வழமை போல் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் காட்டு யானை தாக்கியதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பெண் வீட்டினுள் உறங்கிக் கொண்டிருந்த வேளையிலேயே காட்டு யானை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மட்டக்களப்பு வவுணதீவு காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பன்சேனை வாதகல்மடு எனும் கிராமத்தில் காட்டு யானை தாக்கியதில் பெண்ணொருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த வீட்டினுள் பெண் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் நெல்லை உண்பதற்காக காட்டு யானை சென்றபோது பெண்ணை தாக்கியுள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் 58 வயதுடைய 4 பிள்ளைகளின் தாயாரான வைரமுத்து மலர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்ற மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி சடலத்தை பார்வையிட்டு விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு சடலத்தை எடுத்துச் செல்லுமாறு பணித்துள்ளதோடு வவுணதீவு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை மண்முனை மேற்கு பிரதேச செயலகத்தினால் யானை தாக்கி இறந்தமைக்காக 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அமெரிக்காவுடன் ஒரு நியாயமான வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாவிட்டால் சீனா 155% வரை வரிகளை எதிர்கொள்ள நேரிடும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க வெள்ளை மாளிகையில் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிசுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் அமெரிக்க அரசு தலைவர் இவ்வாறு கூறியுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் கடற்பகுதிகளில் அதிகரிக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு, தீவிர கண்காணிப்பில் புலனாய்வாளர்கள்.
தமிழ் கட்சிகளின் கூட்டு பயணம் குறித்து கட்சியே முடிவெடுக்கும் சுமந்திரன் அறிவிப்பு. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி பலவீனமடைந்துள்ளது, கவலை வெளியிடும் ரணில். ஐக்கிய மக்கள் சக்தி மறுசீரமைக்கப்படும், துஷார இந்துனில் தகவல். இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநருக்கு அமெரிக்காவில் சிறப்பு விருது, சிறந்த தலைமைத்துவத்திற்கு பாராட்டு. வர்த்தக ஒப்பந்தம் செய்யாவிட்டால் 155% வரி, சீன தலைவருக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.